கருக்கலைப்பு தொடர்பான பல்வேறு சர்ச்சைகள் இன்று நேற்றல்ல, பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்தே தொடர்ந்து வருகிறது. இன்றைக்கு கருவை கலைக்க கூடாது என்று சட்டம் இயற்றப்பட்டிருப்பது போல பெரிதாக ஆரம்ப காலங்களில் சட்டம் இல்லை என்பதாலும் மருத்துவ வசதிகள் அவ்வளவாக இல்லாத காலம், மூட நம்பிக்கைகள் நிரம்பியிருந்த காரணத்தினால் கருக்கலைப்பிற்கு பயங்கரமான விஷயங்களை கையாண்டிருக்கிறார்கள் மக்கள். அதனால் ஏற்பட்ட உயிர் பலிகளும் கொஞ்ச நஞ்சமல்ல. கருக்கலைப்பு முதல் முதலாக எகிப்தியர்கள் செய்ததாக வரலாறு கூறுகின்றது. ஆனால் இந்த வழக்கம் கிமு ஐநூறாம் நூற்றாண்டிலேயே சீனாவில் தோன்றி பழக்கத்தில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் விஷச்செடிகள், விதைகள் ஆகியவற்றை தான் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதன் பின்னர் கூர்மையான ஆயுதங்கள் கொண்டு கருக்கலைக்கும் முறை வந்திருக்கிறது. அப்பொழுதே பல நாடுகளில் கருக்கலைப்பு என்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சீனாவில் கருக்கலைப்பு குற்றமாக பார்க்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு கருக்கலைப்பு சட்டப்படி அங்கீகரிக்கப்பட்டது. குடும்ப கட்டுப்பாடின் ஒரு அம்சமாகவே அது பார்க்கப்பட்டது. இதனை சில நாடுகள் அங்கீகரிப்பதும் பல நாடுகள் தடை விதிப்பதும் நடந்திருக்கின்றது. தடை இருந்த நாடுகளில் முறைகேடுகளாக பெண்கள் கருக்கலைப்பு செய்து கொண்டார்கள். விளைவு பல்லாயிரக்கணக்கான பெண்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அவர்களில் குழந்தைகள் பலரும் அனாதையாக நின்றார்கள். இதை பார்த்து கருக்கலைப்பினை தடை செய்திருந்த ரோமானியா அதனை சட்டப்பூர்வமாக்கியது. ஒவ்வொருவரின் கலாச்சாரங்களை பொறுத்து கருக்கலைப்பு செய்யும் முறை மாறுகிறது. அதே போல கால மாற்றத்திற்கு ஏற்ப அவர்கள் வாழும் சூழ்நிலைக்கு ஏற்ப என்று கருக்கலைப்பிற்கு பல்வேறு விதமான முறைகள் கையாளப்பட்டிருக்கின்றது. மிக கொடூரமானது என்று மனதை பதபதக்க செய்யும் வகையில் ஆரம்ப காலங்களில் நடத்தப்பட்ட கருக்கலைப்பு பற்றிய சில தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாமாங்க. எகிப்தியர்கள் கையாண்ட கருக்கலைப்பில் முதலையின் கழிவுகளை சேகரித்து உருண்டையாக பிடித்து காய வைக்கின்றார்கள். அதனை கர்ப்பமடைந்திருக்கும் பெண்ணின் பிறப்புறுப்பில் வைத்து விடுவார்கள். கழிவில் இருக்கும் சில சத்துக்கள் மூலமாக கரு கலைந்துவிடும் என்கின்றார்கள். அதோடு இவை கரு உருவாகாமல் தடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கர்ப்பமாவதற்கு முன்னதாகவே பெண்கள் இதை பயன்படுத்த ஆர்வம் காட்டியிருக்காங்க. பெனாய்ராயல் என்று டீயை கொண்டு உருவாக்கப்பட்ட டீ கருக்கலைப்பிற்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. புதினா இலைகளை ஒத்ததாக இதன் இலை இருக்கும். அதிக விஷத்தன்மையுள்ள இந்த இலைகள் ஐந்து கிராம் அளவு போதுமானது. ஹிப்போரெக்ஸ் என்ற கிரேக்க மருத்துவர் கருக்கலைப்பிற்கு எதிராக இருந்தாலும் இவர் கருக்கலைப்பிற்காக சொன்ன ஒரு ஐடியா பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறது. அப்படி அவர் சொன்ன ஐடியா என்ன தெரியுமா? நன்றாக குதிக்க வேண்டும். ஒவ்வொரு முறை குதிக்கும் போதும் உங்களுடைய கால்கள் மடக்கி பின்னால் பட வேண்டும். இப்படி செய்யும் போது கர்ப்பப்பை பலவீனம் அடைந்து கரு வெளியேறுமாம். ஆனால் இவை கரு வளர துவங்கிவிட்டால் இதெல்லாம் வேலைக்கே ஆகாது என்கிறார்கள்.
எட்டாம் நூற்றாண்டில் இந்த வழக்கம் இருந்திருக்கின்றது. சமஸ்கிருத எழுத்துக்களில் இவை எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மண்பானையில் பாதியளவு தண்ணீரை வைத்து அதில் இருபதுக்கும் மேற்பட்ட வெங்காயத்தை தோல் நீக்கி அந்த தண்ணீரில் போட்டு வேக வைக்கின்றார்கள். அந்த தண்ணீர் நன்றாக கொதித்ததும் அடுப்பை அணைத்து அந்த புகை நேரடியாக படும்படி உட்கார்ந்து கொள்கிறார்கள். அந்த புகையால் கருக்கலைப்பு ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. கேட்கவே அருவெருப்பாய் இருக்கின்றது. ஒட்டகத்தின் எச்சில், மரத்தில் அதிகமாக வசிக்கக்கூடிய எறும்புகள், கருப்பு நிற மானின் வாலில் இருக்கும் முடி, இவை எல்லாவற்றையும் கரடியின் கொழுப்புடன் சேர்த்து அரைத்து கருப்பைக்குள் வைப்பார்களாம். இதில் நோய் தொற்று ஏற்பட்டு பலரும் இறந்திருக்கின்றார்கள். ஆரம்ப காலத்தில் மருத்துவ விழிப்புணர்வு இல்லாமல் ரத்தம் வெளியேறினால் கரு கலைந்துவிடும் என்று நம்பி அதிகப்படியான ரத்தம் வெளியேற்றப்பட்டிருக்கிறது. அளவுக்கு அதிகமாக ரத்தம் வெளியேற்றுவது உரிய சிகிச்சைகள் கிடைக்காது. பெண்கள் தொடர்ந்து மரணமடையவே இந்த வழக்கம் அப்போதே கைவிடப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி எட்நூறுகளில் கர்ப்பிணிகளின் பல்லை பிடுங்கினால் கரு கலைந்திடும் என்ற நம்பிக்கை இருந்திருக்கிறது. அதுவும் மயக்க மருந்து எதுவும் கொடுக்காமல் பல்லை பிடுங்குவார்களாம். அதீத வலி தாங்காமல் அந்த உடலை முறுக்கிக் கொண்டு கத்தும் போது கரு கலைந்துவிடும் என்கின்றார்கள். செடிகளில் இருக்கக்கூடிய எர்காட் எனப்படுகின்ற ஒரு வகை பூஞ்சையான கருப்பையில் வைப்பார்கள். வயிற்று வலி, வாந்தி உள்பட பல தொந்தரவுகள் ஏற்படும். இதனால் கரு கலைகிறதோ இல்லையோ பெண்களின் உயிர் பிரியுமாம். அடிமையாக பிடித்து வைத்திருக்கும் பெண்கள் பெரும்பாலும் இந்த முறையில் தான் செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கத்தை விட இறுக்கமான பெல்ட் அணிந்து நாள் முழுவதும் இருக்கச் செய்கிறார்கள். வயிற்றுக்கு திடீரென்று கிடைக்கிற அதீத அழுத்தம் காரணமாக கரு கலையும் என்கின்றார்கள். கரு கலையும் வரை அந்த இறுக்கமான பெல்ட் போட்டிருப்பதினால் பல்வேறு உபாதைகளும் ஏற்பட்டு அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி எட்நூத்தி பத்தாம் ஆண்டு ஜோசப் ரிப் என்பவரால் வெளியிடப்பட்ட புத்தகத்தில் பெண்களின் மருத்துவம் சார்ந்து கடைபிடிக்கப்பட்ட சில வழக்கங்கள் குறித்து எழுதியிருக்கிறார். அவற்றில் அந்த காலத்தில் பெண்கள் கருக்கலைப்பிற்கு என்று கரண்ட் சேர் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கென்று பிரத்யேக சேர் இருக்கின்றது. அதில் உட்கார வைக்கப்படும் பெண்களின் தொடை மற்றும் இடுப்பினை சுற்றி கரண்ட் பாய்ச்சப்படுகின்றது. கருக்கலைப்பு தடை இருக்கின்ற பகுதிகளில் எல்லாம் யாருக்கும் தெரியாமல் கருக்கலைப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி விஷத்தன்மை வாய்ந்த காய் அதன் குச்சிகளை எல்லாம் கருக்கலைப்பிற்கு பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இது சரியான பலனளிக்காமல் கரு முழுமையாக வெளியேறாமல் ஏராளமான உயிர் பலியும் ஏற்பட்டிருக்கின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.